சென்னை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் திருவளர்செல்வி செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். நேரலை காட்சி பார்க்கிறோம்.
ரிக்குவயர்மெண்ட்டே இப்போ கம்மியாக தானே இருக்கும். அப்படி இருக்கும்போது அப்பாயின்மெண்ட் எப்படி அது சாத்தியப்படுமா?
ஆமாம் சார்.
அப்பாயின்மெண்ட்
எதுங்க சார்? ஆனால் அந்த பள்ளிக்கான ஆசிரியர் தேவைப்படுறாங்க இல்லைங்களா சார், அதன் அடிப்படையில் கொடுப்போம் நம்ம.
ஆசிரியர்னா இப்போ ஆல்ரெடி ஷார்ட்டேஜாக இருக்கிற ஆசிரியருக்கான அந்த போஸ்டிங் வந்து இந்த தற்காலிக ஆசிரியர் பணியிடத்தை வச்சு நிரப்புவீங்களா?
அதாவது இந்த ஆசிரியர் பணிக்கு வராத ஆசிரியர் இருக்காங்க இல்லையா, அவங்க இடத்துல கொடுப்போம் நம்ம.
அதான் அது நாலு தானே சொல்லியிருக்கீங்க, மொத்தமே நாலு தானே.
மூன்று பணியிடங்கள் நிரப்பு.
ஆமாம், நாலே நாலு பணியிடம் தான் சார், நமக்கு நாலு பணியிடம் தான்.
அப்போ நாலே நாலு பணியிடங்கள் மட்டும் இப்போ நிரப்புவீங்க.
ஆமாங்க சார். ஆமாம்,
மேடம், இப்போ நூறு சதவீதம் வந்து இப்போ ஆசிரியர்கள் பணிக்கு திரும்பிட்டாங்க சென்னை பொறுத்தளவுக்கு இல்லைங்களா?
ஆமாங்க sir.
So Chennai பொறுத்தளவுக்கு
Ninety nine point nine percent வந்துட்டாங்க சார் நமக்கு.
இப்போ கிளாஸஸ் எதுவுமே தடை இல்லாமல் போயிட்டு இருக்குமா?
இல்லை, பள்ளி வந்து சென்னையை பொறுத்த வரைக்கும் எந்த பள்ளியுமே மூடக்கூடிய சூழ்நிலை இந்த லாஸ்ட் ஒன் வீக்காகவே கிடையாது. எல்லா பள்ளியும் ஃபங்க்ஷன் ஆகிட்டு தான் இருக்குது. இப்போ இன்னும் கொஞ்சம் நார்மல் ஸ்டேட்டுக்கு வந்துருச்சுங்க.
மேடம், இப்போ தற்காலிக ஆசிரியர் வந்து பத்தாயிரம் சம்பளத்தை அவங்களுக்கு பணி நிரந்தரம் ஏதாவது வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இல்லையா?
அது அரசினுடைய முடிவு சார், அது நான் சொல்ல முடியாது. இது இல்லை, இது வந்து க முற்றிலுமே டெம்பரரியான ஒரு போஸ்டிங் தான். இது முற்றிலுமே டெம்பரரியான ஒரு போஸ்டிங்.
இல்லை, இந்த தொண்ணூத்தொம்பது சதவீதம் எப்படி வந்தாங்க மேடம்? எப்படி க கணக்கு எடுத்தீங்க? திரும்ப அவங்க எஸ்எம்எஸ் கொடுத்தாங்களா, வாட்ஸ்அப்பில் தகவல் தெரிவிச்சாங்களா?
இல்லை இல்லை சார், பள்ளிகளில் வந்து நாங்கள் காலையில் நைன் ஓ கிளாக்லேருந்து இங்கே ஸ்கூல்ஸ்க்கு ஃபோன் பண்ணிகிட்ருக்காங்க. வந்து கையெழுத்து போடுறாங்க இல்லையா, அதை பொறுத்து தான் இப்போ நாங்கள் வாங்கியிருக்கோம் ஃபிகர்.
மேடம், இப்போ இந்த வராத மேடம் அந்த வராத
இப்போ நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? அந்தந்த தலைமை ஆசிரியருக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க மேடம்?
ரிட்டர்ன் ஆயிருக்கவங்ககிட்ட எழுத்துப்பூர்வமாக எழுதி வாங்குறீங்களா? அப்படி இன்னைக்கு இன்னைக்கு ரிட்டர்ன் ஆயிருக்காங்க.
இல்லை இல்லை, ஏற்கனவே நம்ம ஷோகாஸ் வந்து கொஞ்சம் பேர் கொடுத்துருக்கோம். அதுக்கான பதில் அவங்க கொடுத்துட்டாங்கன்னா அதை வந்து அரசினுடைய முடிவு பொறுத்து ஏற்றுக்குவோம் நம்ம.
மேடம், அதை இப்போ காலியாக இருக்கிற பணியிடங்கள் காலி பணியிடமாக அறி அறிவிக்கப்பட்டது. இப்போ அவங்களுக்கு எந்த மாதிரி அவங்களோட நிலைமை எப்படி மேடம் டீச்சர்ஸ்?
அது இல்லைம்மா, அது இல்லைம்மா, இது டோட்டல் எவ்வளோ?
சார், இது குறித்த டிசிஷன் வந்து கவர்மெண்ட்டோட டிசிஷன். இப்போ எங்களுக்கு வரக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் பொறுத்து we will act on it.
இல்லை மேடம், இப்போ அப்படி வராதவங்க பணியிடம் காலி பண்ண அறிவிக்கப்படும், அவங்கள ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோங்கிற மாதிரி தான் பள்ளிக்கல்வித்துறையிலேருந்து அறிவிக்கப்படும்.
ஆமாங்க சார்.
ஸோ இப்போ இந்த வராத நாலு பேரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா மேடம்?
இல்லை, வராத நாலு பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க திரும்ப பணிக்கு சேரும்போது அரசனுடைய உத்தரவு என்னென்னா, அவங்களுக்கு முதன்மை அலுவலர் வந்து செவன்டீன் பி டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் எங்கே தேவை இருக்கிறதோ அங்கே கொடுக்கக்கூடிய இடத்துல அவங்க போய் ஜாயின் பண்ணணும். திரும்ப அந்த பழைய ஸ்கூலில் ஜாயின் பண்ணணுன்றது கிடையாது. இல்லை, நமக்கு சென்னையை பொறுத்த வரைக்கும் பாதிக்காதுங்க சார். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு nine nine point nine percent teachers வந்துட்டாங்க. நாளைக்கு கூட பார்த்திங்கன்னா செய்முறை தேர்வுக்கான மீட்டிங் நம்ம போட்டிருக்கோம். அதனால் சென்னையை பொறுத்த வரைக்கும் அந்த பாதிப்பு வராது. Thank you sir. Thank you.